நினைச்சோன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்மளோட ஜவாபேக்கும் என்னது எனர்ஜி பேட்டலா, இந்த மாதிரியான ஒரு சீப்பான ஸ்டென்ட்டை வச்சு நீ என்னையே எதிர்த்து நிற்கலாம்னு நினச்சிட்டு இருக்கியா? ச சரி நான் உன்னோட சேலஞ்சை அக்செப்ட் பண்ணுறேன். இதை கேட்ட நம்ம ஹீரோவும் இப்போ ஜவாபேக்கோட கோல்டன் பிளாட்ஃபார்ம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்குது அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்கும்போதே ஜவாபேக்கும் நம்ம ஹீரோவையும் எக்ஸன்ஹா பறக்க விடுறாரு. அதனால ஜவாபேக் வந்து பறந்து போயிட்டு கீழே விழுறான். நம்ம ஹீரோவும் பறந்து போயிட்டு நாலஞ்சு அந்தர் பெல்ட் அடிச்சு எப்படியோ பேலன்ஸ் பண்ணி நின்னுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் எங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான சண்டையில நீங்க எதுக்கு தலையிட்டீங்க எல்டர் அப்படின்னு கேட்கறான். இதுக்கு எல்டரும் she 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 உன்னோட இனியேட்டட் எனர்ஜியால உன்னை எரிய விடாம நான் காப்பாத்திருக்கேன், அதுக்கு எனக்கு நன்றி சொல்லுவியா? அதை விட்டுட்டு இந்த மாதிரி சரி உங்க ரெண்டு பேரையும் வச்சு பார்க்கும்போது நீங்க ரெண்டு பேருமே ஈக்குவலா இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது, அதனால நான் இந்த பேட்டலை ஒரு டையா அறிவிக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் என்னது டையா அப்படின்னு ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் இச்சன்ஹாவும் சரி நான் உனக்கு கொடுத்த சுவாச மசிப்பை நீ எதுக்கு யூஸ் பண்ணல அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு நம்ம ஹீரோவும் நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணது தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை எல்டர். இதுக்கு அவரும் என்ன? அது நம்ம ஹீரோவும் ஆமாம், ஏன்னா அந்த சுவாஸ் மேட்சப்பை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், அது உங்களோட ஓன் வேல பயிற்சி பண்ணியிருப்பீங்க, அதை உங்களுக்கு நல்லா யூஸ் பண்ண தெரியும், ஏன்னா அதோட வீக்னஸ்ஸு அதோட ட்ரிக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெரியும், அதனால நான் அதை யூஸ் பண்ணலை அப்படின்னு சொல்ல வரேன் நம்ம ஹீரோ. சிம்பிளாக சொல்லணும்னா அந்த சுவாஸ் மேட்சப்பை வந்து நீங்கள் கரைச்சி குடிச்சிட்டு இருப்பீங்க, அதனால நான் அதை யூஸ் பண்ணலை அப்படின்னு சொல்ல வரேன். அதுக்கப்புறம் ஹா அப்படின்னா நீ அதை மாற்றி யோசிச்சிருக்கல. இதுக்கு நம்ம ஹீரோவும் that's correct. அதுக்கப்புறம் சரி உனக்கு இதில் யாருனா ஹெல்ப் பண்ணாங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் உங்களோட டொமைனில் உங்களை மீறி யாருனா உள்ள வர முடியுமா அப்படின்னு நம்ம ஹீரோவும் கேட்குறான். அதுக்கப்புறம் எக்ஷன் ஹாவும் உன்னோட லெவலில் இருக்க ஒருத்தனால இதை தான் பண்ண முடியும்னு நினைக்கிறேன், ஏன்னா உன்னோட டெக்னிக்ஸில் நான் பல குறைகளை பார்த்தேன். அதுக்கு நம்ம ஹீரோவும் நீயே குறைகளை கண்டுபிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நானே குறைகளை விட்டு வச்சேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ நீங்கள் என்னைக்காவது இதை பற்றி நினச்சி பார்த்துருக்கீங்களா? இந்த சுவாஸ்மேன்ஷிப்பை உருவாக்கின ஒரிஜினல் கிரியேட்டர் வந்து அவர் கண்ணுக்கு தெரிஞ்ச குறைகளை சீப்போ அப்படின்னு சொல்லி அலட்சியமாக விட்டு இக்னோர் பண்ணியிருப்பாரா? அப்படி இல்லைன்னா அவர் இந்த டெக்னிக்கில் இதெல்லாம் குறையா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த டெக்னிக்கோட குறைகளெல்லாம் கண்டுபிடிச்சி அந்த டெக்னிக்கை எவால்வ் பண்ணியிருப்பாரா அப்படின்னு நம்ம ஹீரோ ஆப்ஷன் ஏவா ஆப்ஷன் பியா அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் டேய் பாஸ்டர்ட் அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகிறாரு. அதுக்கப்புறம் ஆனால் எப்படி இருந்தாலும் இந்த ஃபைட்டில் வந்து ஒரு கிளியரான வின்னர் இல்லை, அதனால இந்த ஃபைட் வந்து ஒரு ட்ரா தான். இதை கேட்ட நம்ம ஹீரோ இல்லை நீங்கள் இந்த ஃபைட்டை கண்டினியூ பண்ண விட்டுருந்தா கண்டிப்பாக நான் இந்த ஃபைட்டில் ஜெயிச்சிருப்பேன், நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலனா அங்கே கொஞ்சம் நீங்களே பாருங்க அவனோட நிலைமை என்னன்னு சொல்லிட்டு இப்போ ஒத்துக்கிறீங்களா எல்டர் நான் இந்த போட்டியில் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். இதை கேட்டவரும் இல்லை அதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு நம்ம ஹீரோவும் இதெல்லாம் ரொம்ப டூ மச்சா இருக்குது, இந்த ஃபைட் வந்து நியாயமாக ஃபேராக தான் நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா எல்டர்? நீங்களே கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. எனக்கு அந்த டெக்னிக் வெறும் பாதி மட்டும் தான் கிடைச்சிச்சு, ஆனால் நீங்கள் அவனுக்கு ஸ்ட்ரெயிட்டாக நேரடியாகவே ட்ரைனிங் கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் என்னோட சுவாஸ்மேன்ஷிப்பில் இருக்க எல்லா குறைகளையுமே அவனுக்கு கற்றுக் கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் அவன் அவனோட எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அவனுக்கு பில்ஸை வேறு கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே சொந்தமான உங்களோட ஓன் ஆர்மை அவனுக்கு கொடுத்தீங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இது எல்லாமே எனக்கு எதிராக இருக்கும்போது என்னால் என்ன பண்ண முடியும்? இதை வச்சு பார்க்கும்போது நீங்கள் ஆரம்பத்துல இருந்தே என்னை தோக்கடிக்கிறதுல உறுதியாக இருந்திருக்கீங்கன்னு தெரியுது. இவ்வளோ நடந்த அப்புறமும் நீங்கள் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படின்னா நீங்கள் என்ன சாக சொல்றீங்களா? அப்படின்னா நான் உங்களுக்கு வேறு ஒரு கைபொம்மை தானா? நீங்களே கொஞ்சம் நினச்சி பாருங்க, இந்த ஃபைட் வந்து உண்மையாக ஃபேராக தான் நடந்துச்சா? அட்லீஸ்ட் குறைஞ்சது நீங்கள் அவனுக்கு உங்களோட ஆர்மியாச்சு, அதாவது அவரோட அயன் ஃபிஸ்ட் அதாச்சும் கொடுக்காம இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் இதை கேட்ட வரும் அப்படி சிரிச்சுக்கிட்டே அவரோட காலை தூக்கி தரையில வைக்கிறாரு. அவ்வளவுதான், ஜவாபேக் அப்படியே பறக்கிறான். அவனோட கழுத்தை அப்படியே புடிச்சிட்டு, அடே முட்டாள், யாரா அவனை அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ண சொன்னது? நான் தான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல உன்னால அதை தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அது மேட்ரு இல்லை, நானா உனக்கு சப்ளிமெண்ட்ஸை கொடுத்தேன். அதுக்கு ஜவாபேக்கும் அந்த அந்த பில்ஸ் கொடுத்தீங்களே அது சப்ளிமெண்ட்ஸ் இல்லையா அப்படின்னு கேட்கறான். இதை கேட்ட அவரும் அதை சப்ளிமெண்ட்ஸ் நான் நினைச்சேன் முட்டாள், அப்படி ஏதாவது இருந்திருந்தா அது எதுக்குடா நான் உன்கிட்ட கொடுத்துருக்க போறேன் அப்படின்னு கேட்கறாரு. அதுக்கப்புறம் இப்போ சப்ளிமெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னா ஒருத்தரோட பவரை ஏத்துற பில்ஸ் ஓகேங்களா. அதுக்கப்புறம் எக்ஸோன் ஹாவும் நம்ம ஹீரோ கிட்ட, இத்தனை நாளா நான் யாருமே என்னோட அப்ரெண்டிஸா செலக்ட் பண்ணாத போது இவனுக்கு ரெண்டு பேர் மட்டும் நான் எதுக்கு என்னோட அப்ரெண்டிஸா செலக்ட் பண்ண நினைக்கிறேன். அதுக்கான காரணம் ஒன்னே ஒன்று தான், இவனோட உடல் அமைப்பு வந்து கோல்டன் பிளட் ஃபார்ம் அந்த டெக்னிக்கை கற்றுக்கிறதுக்கு சரியாக கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரோட பிளட் சர்க்குலேஷன் வந்து சாதாரண மனுஷங்களை விட வேகமாக இருக்கும். அதாவது இவங்க ரெண்டு பேருக்கும் எனர்ஜியை உருவாக்குற திறன் அது வந்து மற்றவங்களை விட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இதை கேட்ட ஜவாப் பேக்கும், அப்போனா அந்த பில்ஸு அது என்ன அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் நீங்கள் கோல்டன் பிளட் ஃபார்ம் டெக்னிக்கை பயிற்சி பண்ணாமல் இருக்கும்போது உங்கள் உடம்புல ஓடுற வேகமான பிளட் சர்க்குலேஷன் அது வந்து உங்கள் பிளட்டையே ஒரு விஷமாக மாற்றிடும். அதனால் உங்களோட வாழ்க்கை வந்து சின்னதாக மாறிடும். அதனால தான் அதை கட்டுப்படுத்த உங்களுக்கு பில்ஸு அதுக்கப்புறம் இந்த டெக்னிக்ஸ்லாம் கற்றுக் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஆர்மை பற்றி சொல்லணும்னா உன்னோட கையில் நீ வச்சுட்டு இருக்கியே அந்த ஸ்வாட், அது என்னன்னு உனக்கு உண்மையாகவே தெரியுமா? அது ஒரு பழைய பிளேடாக இருந்தாலும் அதில் இன்னும் கோல்டைன் இருக்குது, அது உண்மையாகவே ஒரு சுப்பீரியர் கிரேட் பிளேடு தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அதுக்கு நினைச்சோம் என்னடா அவன் சரியாக சொல்லிட்டான் அப்படின்னு கேட்குறான் நம்ம ஹீரோ கிட்ட. அதுக்கப்புறம் அவரும் he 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 நீ டிஸ்அட்வான்டேஜில் இருந்தது உண்மைதான். அதுக்கப்புறம் நீ சொன்ன மாதிரியே நான் ஜெயிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணேன். நீங்கள் எல்லாருமே என்னோட செஸ் பீசஸ் தான், அதனால நான் சொல்றது தான் இங்கே நடக்கணும். அதை மீறியும் நீ என்னை ஏமாத்தி என்னோட வெற்றியை என்கிட்ட இருந்து தட்டி பறிக்க முயற்சி பண்ண. கடைசியாக அந்த ஃபைட்டும் ட்ரால தான் முடிஞ்சிச்சு அப்படின்னு இவரு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஸோ அப்படின்னா நானும் ஒரு வகையில் உங்களோட செஸ் பீஸ் தானா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். அதுக்கப்புறம் நீ என்னோட செஸ் பீஸாக இருந்தாலும் நான் உன்னை என்னோட சீட்டை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் அவரும் உன்னை நான் அப்படியே விட்டு உன்னோட திறமையை வீணாக்க நான் விரும்பல. ஒரு சில ஆளுங்களை தான் நாங்கள் கிஃப்டட், அதாவது திறமைசாலிங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான ஆளுங்களுக்கு உன்னை கற்றுக் கொடுத்தாலே அதுல இருந்து நிறையவே கற்றுப்பாங்க. இந்த மாதிரியான ஆளுங்களை தான் கலிபர் அப்படின்னு சொல்லுவானுங்க. நான் சொல்றது உனக்கு இன்னும் புரியலன்னா நான் உன்னையும் உன்ன மாதிரி ஆளுங்களையும் தான் சொல்லிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் எனிவே நான் உன்னை என்னோட சீடனா அப்ரெண்டிஸாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் இதை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் மனசுக்குள்ள சோடமும் அமிச்சு உனக்கு கற்றுக் கொடுத்த டெக்னிக்ஸ் அதுக்கப்புறம் பவர்ஸ், அதனால தான் இவர் என்ன டேலண்ட்ஃபுல்லானவன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு போல அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இதை கேட்ட நினைச்சனும் இல்ல உண்வி நீ உண்மையாவே ஒரு கிஃப்டட் தான் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் சோடமும் ஆமா அதான் உண்மை, இந்த உலகத்துல உன்ன மாதிரி யாராலும்னா ஸ்வாட் கூட பேச முடியுமா, இல்லைன்னா அப்படி யாரா இருக்காங்களா? இதை கேட்ட நம்ம ஹீரோவும் வெல் உங்களோட கைண்டான வேர்ட்ஸுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் ஆனா இவனை இப்படியே விட்டுறக்கூடாது, இதுக்கப்புறமா இவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, மதிப்பிற்குரிய எல்டர், நான் உங்களோட சீடன் தானே, ஆனாலும் இதுக்கு முன்னாடி நீங்க என்னவோ ஒன்று சொன்னீங்களே, அதுக்கப்புறம் இந்த கோல்டன் பிளட் ஃபார்ம் அதுவா அப்படின்னு கேட்கிறாரு. இதுக்கு நம்ம ஹீரோவும் ஆமா அதான் அந்த டெக்னிக்கை வந்து உங்களால எனக்கு கத்து தர முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை தான் நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்களே பிளட் சர்க்குலேஷன் அதிகமா இருக்க, அதாவது அவங்க ரெண்டு பேர் மாதிரி இருக்க ஆளுங்களால மட்டும்தான் இந்த டெக்னிக்கை கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட எச்சன்ஹாவும் கிரேட்ஃபுல், உனக்கு நான் ஃபிஸ்ட் டெக்னிக்ஸை கற்று தர போகிறது இல்லை, நான் உன்னோட ஸ்வாஸ்மேன்ஷிப்பை கம்ப்ளீட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் நீ யூஸ் பண்ணிட்டு இருக்க ஸ்வாஸ்மேன்ஷிப் அது வந்து சவுத்தர்ன் ஸ்கை ஸ்வாஸ்மேனுக்கு சொந்தமானது அப்படின்ற விஷயம் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. இது கேட்ட நம்ம ஹீரோவும் அது அது உண்மையா அப்படின்னா அங்கேருந்து அந்த ஸ்கெலிட்டன் வந்து அது சவுத்தர்ன் ஸ்கைஸ் தானா அப்படின்னா அங்கேருந்து இந்த ஸ்வாடும் அவருடையதா? இதை கேட்ட நினச்சனும் ம் ஒருவேளை நான் என்னோட ப்ரீவியஸ் மாஸ்டரை பற்றியும் அவரோட சோஸ்மேன்ஷிப்பை பற்றியும் இவன்கிட்ட ஆல்ரெடி சொல்லலையோ? இதுக்கு சொடமும் இல்லை அவன் நடிக்கிறான். ஏன்னா ஊன்வி கிட்ட இப்போதான் அக்சுன்ஹா ஃபர்ஸ்ட் டைம் இந்த மேட்டர் சொல்றாரு. அதனால ஊன்வி வந்து இந்த விஷயத்தை கேட்ட உடனே நேச்சுரலாக ரியாக்ட் பண்ணி ஆகணும், அதனால இந்த மாதிரி நடிக்கிறான் அப்படின்னு சொடமும் சொல்றான். அதாவது சோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எக்சுன்ஹாவும் நீ முன்னேறும் போது இந்த மாதிரி பல விஷயங்களை பார்ப்ப, அதுக்காக நீ உன்னை பழக்கப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஜோங் டேஹோ, அதாவது த சவுத் அண்ட் ஸ்கை ஸ்வாட்ஸ்மேன், அவன் செத்ததுக்கு அப்புறமா அந்த ரேடியன் ஸ்டார் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை தெரிஞ்சிருக்க ஒரே மனுஷன் நான் தான், அதனால நான் அந்த ரேடியன் ஸ்டார் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை கம்ப்ளீட் பண்ண உனக்கு உதவுறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நாம்சோன் இருக்கா, அதனால இவரோட ஹெல்ப் தேவையில்லை தான் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைச்சிட்டு இருக்கும்போது அவரும் அதுக்கப்புறம் நான் உன்னோட அந்த ஸ்பிரிட் கோரியோ சரி பண்ணுறேன், ஸோ நீ இப்போ என்ன சொல்கிற, இனி என்னோட சீடன் ஆகறியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் நம்மளோட நேம்சியோனையும் சுவாஸ்பிரிட்டையும் திரும்பி பார்க்குறான். இப்போ நேம்சியோனும் உன்வி நீ என்ன முடிவு எடுத்தாலும் நான் அதை ரெஸ்பெக்ட் பண்ணுவேன், மதிப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்மளோட சுவாஸ்பிரிட்டும் உன்வி இது வந்து ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி, நம்ம வேணும்னா கூட அப்புறமா மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ நீங்கள் என்னோட மாஸ்டராக இருக்க நான் ரொம்ப பெருமை பண்ணணும் அப்படின்னு எக்சுன்ஹா கிட்ட சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஜுவாபேக்கும் எல்டர் அப்படின்னா நான் நாங்கள் ரெண்டு பேரும் என்ன அப்படின்னு கேட்குறான். இதுக்கு எக்சுன்ஹாவும் நீங்கள் ரெண்டு பேரும் என்னை சந்தோஷப்படுத்தலை, என்னை சாட்டிஸ்ஃபேக்ஷனும் பண்ணலை, பட் இருந்தாலும் நீ அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணியிருக்க, அதனால நான் உன்னை அப்படியே விட்டு உன்னோட திறமையை நான் வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஆனால் சரி நான் உங்கள் ரெண்டு பேருமே என்னோட அப்ரண்டிஸாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. சொன்ன உடனே நம்மளோட ஜவாபேக்கோட மூஞ்சி அப்படியே பிரகாசிக்குது. அதுக்கப்புறம் ரியலி அப்படின்னு சொல்லிட்டு மிட் ரேங்க் இனிஷியேட் ஜவாபேக் சாங் உங்களை என்னோட மாஸ்டராக ஏற்றுக்கிறதுல எனக்கு ரொம்ப ஹானராக பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் டி ஹூஹியோ நீ சொல்கிறா அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட ஹூஹியோனும் மிட் ரேங்க் இனிஷியேட் ஜவாபேக் சாங் உங்களை நான் என்னோட மாஸ்டரை ஏற்றுக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு ஜவாபேக்கோட பேரையே அப்படியே காப்பி பண்ணி சொல்லிடுறான். இதை கேட்ட ஜவாபேக்கும் டேய் மண்டகசாயம் அங்கே உன்னோட நேம் ஆச்சு மாற்றி சொல்லலாம்ல அப்படியே சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகிறான் ஜவாபேக்கு. இதை கேட்ட ஹூஹியோனும் என்ன அப்படின்னு பார்க்குறான். அதுக்கப்புறம் கங்க்ராட்ஸ் லிட்டில் ப்ரோஸ் அப்படின்னு ஒரு குரல். யாரா அப்படின்னு பார்த்தா வேற யாரும் இல்லை, நம்ம ஹீரோ தான். நம்ம ஹீரோ இப்போ என்ன சொல்றான்னா எனக்கு ரெண்டு ஜெயிண்ட் லிட்டில் பிரதர்ஸ் கிடைப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல அப்படின்னு நம்ம ஹீரோவும் கொஞ்சம் ஈவில் ஸ்மைல் அதெல்லாம் வச்சு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எல்லோரோட ஃபர்ஸ்ட் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறதுனால நான் தானே இங்கே பிக் பிரதர், அதனால உங்க ரெண்டு பேரையும் நான் தானே welcome பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஜோவாபேக்கும் மாஸ்டர் நான் உங்ககிட்ட டேரெக்டாக ட்ரைனிங் எடுக்க ஆசைப்படுறேன், எனக்கு எனக்கு பிக் பிரதர்லாம் ஒன்றும் வேணாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் ஜோவாபேக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இச்சுன்ஹாவும் சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் பயங்கரமாக சிரிக்கிறாரு இச்சுன்ஹா. அப்படியே சிரிச்சுக்கிட்டே டேய் ஜாங் டே பாத்தியாடா உன்னோட சக்சஸர் இப்போ என்னோட அசிஸ்டன்ட் பார்த்துக்கோ அப்படின்னா பேசிக்காவே இப்போ நான் தான் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் என்னடா பண்ணிட்டு இருக்கேன் இந்த ஆளு சொன்ன மாதிரியே அவன் அப்பத்துல இருந்தே வின்னாகரத்துல தான் குறியா இருந்திருக்கான் போலியே அப்படின்னு நம்ம ஹீரோ மனசுல நினைச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நினைச்சிடணும் உன்வி நான் முன்னாடி உன்கிட்ட சொன்னதை வாபஸ் வாங்கிக்கிறேன், நீ மட்டும் அந்த மனுஷங்கிட்ட போயிட்டு அப்ரண்டிஸாக சேர்ந்தனா நான் உனக்கு கண்டிப்பா எதுவும் சொல்லி தர மாட்டேன், இதுக்கும் உதவ மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணா ஸ்னோ மவுண்டன் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நம்மளோட ஜாங்கிரி உட்காந்துருக்க அந்த குகைக்கு நம்மளோட இச்சுன்ஹா போயிட்டு என்ன ஜாங்டே, எப்படி இருக்க? இனிமே இதோட உன்கிட்ட இருந்து கடைசியா நான் மூவ் ஆன் ஆயிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனா ஒரே ஒரு விஷயத்தை தவிர. சொல்லு ஜாங்டே, உன்னை யார் கொன்னது அப்படின்னு இச்சுன் அவங்க கேட்குறாரு. இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.